ஐயா கில்லி இடத்துல விஜயமா இருக்கு.
திருச்சா தூக்க போய் நிற்கிறார்.
தூக்க போறாரு ஐயா. பழைய ஆளத்தான் இப்போ தான் பிடிக்கலாமே நீ எட்டுமா?
ஓ, எட்டு மாதம் செல்லும்.
பிடிச்சி வெளிநாட்டுக்கு
இந்த இடத்துக்கு வந்து இப்ப தப்பான இதுல ஏதாவது நடக்கிறதா
இல்ல இங்க இருக்குதான்
இது
இருக்கானே?
தப்பானது ஃபுல்லாவே இடங்கள் அப்படித்தான்.
சாகசம்தான், எல்லாம் சாகசம்தான்.
ஐயா அந்த வாழ்க்கையை கழிச்சுட்டு இருக்கிறார்.
ஐயா அந்த வாழ்க்கையே இதுக்கெல்லாம்.
கவனம் ப்ரோ, Jaffna Tamilan சரியான உடம்பு தானே.
இதெல்லாம் தேர்த்து வச்சு குடிக்கிறேன் நான்.
ஆ இதுலையா?
ஓ,
நீந்த போறீங்க?
ஓ நீங்க வந்தீங்கன்னா நீந்தோம்.
அது வந்து நீங்க நாக்குளி போடுவோம்.
ஒரு ஆள் அனுப்பியாச்சு.
நாங்கள் வந்து ப்ரோ இத்தாலி போற எண்ணமே இல்லை.
நீங்க ஸ்ரீலங்கா, நாங்க ஸ்ரீலங்கா.
நாங்கள் ஸ்ரீலங்காக தான் தெரிவோம்.
அப்படி ஐயா கேத்து ஃபோன் கொஞ்சம் பிரச்சனையால வீடியோ விந்தி பிந்தி தான் வரும்.
பிந்தி பிந்தி தான் வரும்.
இவ்வளோ நாளும் வீடியோ விடல ஐயா, இவரு லவ் ஃபெயிலியர். இப்போ பா அவன் கொஞ்சம் அதுக்கே இருந்து மீண்டு வர வேணும் தானே. இப்போ வீடியோ ஒன்று நாங்கள் எடுக்கலாம் போட்டுது. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இதுக்கு இப்போ என்ன மாதிரி முட்டை வளர்க்குறேன்னு சொல்கிறீங்க, என்ன மாதிரி வளர்க்குறீங்க?
நாங்கள் நம்பி இப்போ இது முதல் அடைக்கணும், கடலை சுற்றி அடைக்கணும், டேங்கி மாதிரி அடைக்கணும், தொட்டி மாதிரி.
ஆ ஆ ஃபுல்லா?
ஓ, தொட்டி மாதிரி அடைச்சி நெட் இறக்குறது உள்ளுக்கு.
ஆ ஆ ஆ அதுக்கு தண்ணி கொள்ளுங்க.
ஓ, தண்ணி உள்ளுக்கு நெட் இறக்கி அதுக்கு மேலே தடியை கட்டி நெட் அங்கால இங்கால சரியாமல் நல்லா வடியாக இரு கட்டுற நெட்டை தடியில்
ஆ ஆ ஆ நேற்று ஆ
தடியில் வடியாக இரு கட்டி போட்டு.
கட்டணும்.
ஓ, அதுக்கு பிறகு தான் நாங்கள் அந்த ஆக்கள் அட்டைக்கு போயினோம்.
ஆ போவினமா?
ஓ, அவே பிடிச்சி கொண்டு கொண்டு வந்து தருவினோம் எங்களுக்கு.
ஆ ஆ
ஒரு நாளைக்கு நூறு அட்டை, ஐம்பது அட்டை, எழுபத்தஞ்சு அட்டை அப்படி.
அப்படி நடக்க வருமா?
ஓ, நடுவே கொண்டாந்து தருவாங்க.
ஆ
அதை நாங்கள் சேர்த்து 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 அங்கே தொட்டிக்குள்ள போடுறோம்.
ஆ இதுக்கா நிற்கிது.
ஓ, தொட்டிக்குள்ள அப்படியே அழுத்தே போடுறோம்.
ஆ
ஒரு ஐயாயிரம் அட்டை மட்டும்.
ஐயாயிரம் நிற்கிதோ?
ஓ, ஐயாயிரம் அட்டை மட்டும்
அப்போ இதுக்குள்ள இப்போ ஃபுல்லாக எத்தனை ஆட்டை நீங்கள் வச்சிருக்கிறீங்க?
எல்லாம் சொன்னால் ஒரு ஒரு ஏழாயிரம் அட்டை.
ஏழாயிரம் மட்டும் நிற்குவா? என்ன மாதிரி இதுக்கு சாப்பாடு விளாண்டு
சாப்பாடு ஒன்றும் இல்லையா இதுக்கு.
நீங்கள் போட தேவையில்லையோ?
நாங்கள் ஒன்றும் சாப்பாடு போடுறது இல்லை.
இதுக்கு தான்,
தனியாக அந்த களி தான் சாப்பிடும். களியவே சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டால் ஓ வளர்றது.
இதுக்கே தான். ஆ
அதாவது இப்போ நாங்கள் இப்போ போட்டோம்னால், இப்போ இப்போ ஆறாம் மாதம் போட்டோம்னால் இப்படி இப்போ ஜனவரி பிப்ரவரி பிப்ரவரி பண்ணால் நாங்கள் பிடிக்கலாம்.
ஆ எத்தனை மாசத்துல விற்பீங்க? பிப்ரவரி தான் பிடிக்கலாமே நீ.
ஓ, எட்டு மாதம் செல்லும்.
எட்டுமா
பிடிச்சி வெளிநாட்டுக்கு அப்படி ஏற்றுறாங்க.
இல்லை, எங்களுக்கு வியாபாரி மாதிரி வருவாங்க.
வந்து கொண்டு போகிறவையோ?
ஓ, வியாபாரி மாதிரி வந்து அப்படியே வந்து அப்படியே அட்டை ஏற்றி எடுப்பாங்க.
ஆ எண்ணி எடுத்துண்டு கொண்டு போவோம்.
அட்டை இவ்வளோ தான்.
ரெண்டா ஒரே ஆளே புல்லா அடுப்பறோ? ஒரே ஆளே புல்லா எடுத்துண்டு போவார்.
ஓ, எடுப்பாங்க.
ஆ
ஒரு அட்டை கணக்கு தானே, அட்டை கணக்கு ஒரு அட்டை இவ்வளோ ஆயிரம்னா ஆயிரம், ரெண்டாயிரம்னா ரெண்டாயிரம் ஒரு அட்டை.
உண்டோ? ஆ ஆ
அப்படி அந்த மாதிரி எடுத்து அவரை எடுத்து கொண்டு போவாங்க.
அவங்க அங்கே வெளியில வெளியில சாப்பிடுவோம்.
ஓ, இந்த எங்கட அட்டை எடுத்து முடிய மட்டும் அவ்வளோத்தையும் அவரே எடுப்பார்.
அவரே எடுப்பாரோ?
ஓ, வராங்க.
இப்போ உங்களுக்கு சிலவுகள் என்ன மாதிரி இதுக்கு?
செலவுகள் தான் இப்படி தான் இது காவல் சம்பளம்.
சம்பளங்கள் கொடுக்கணும். சம்பளத்துக்கு ஆக்கள் நிற்கிறேன்.
ஓ
ஆ, அப்போ நீங்கள் இதுக்கான இருக்கிற நீங்களோ?
ஓ, நான் இதுதான் இருக்கிறேன்.
ஆ, ரெண்டு இடம் இருக்கு.
இரவு பகல் இதுக்கு.
ஓ, இது வெறும் பகலும் இருக்கே தான் இருக்கு.
ஆ, ரெண்டு இடம் இருக்கு. அதுவும் கூட தானே
ஓ, அது எங்கடா
உங்களோட சொந்த இடம் எது ஐயா?
நான் சொந்த இடம் ஐயா, நான் மன்னர்.
மன்னார்.
மன்னர்.
ஓ, மன்னார் பெரிய கமம்.
ஆ இந்த ஆ
இப்போ இங்கான இருக்கிறீங்க?
ஓ, இங்கே இருக்கிறேன்.
ஆ, ஓகே ஓகே.
இங்கே காவலுக்காக வந்து நிற்கிறேன்.
காவலுக்காக நீங்கள் நிற்கிறீங்களோ?
காவலுக்காக. சாப்பாடு எல்லாமே உங்களோட.
எந்த லாத்துக்கு வளரும்?
ஓ, மூணு நேரம் சாப்பாடு ஆவே தரீனா
எந்த லாத்துல?
ஆ இது
ஆ,
அது ஓ, இது கொண்டு இது சொந்தக்காரால் வேறு, சொந்தக்காரால் வேறு.
வேற ஒரு ஆள். ஆஹா
சாப்பாடு மூணு நேரம் எனக்கு இங்கே வரும்.
வருமா?
ஓ, மற்ற தேத்திரி செலவுகள் அது மற்ற இட சாப்பாடுகள் அதெல்லாம் நிறைய கொண்டாந்து தருவாங்க.
ஆ
எல்லாம் தெரியும்.
எல்லாம் எல்லாம் கிளியராக இருக்கும்.
அப்போ அட்டை எந்த லாத்துக்கு வளரும் கடைசி?
கடைசி ஒரு ஒரு கிலோ மட்டும்,
ஒரு கிலோ
ஒரு கிலோ மட்டும் வளரும்.
ஒரு கிலோ மட்டும்
இந்த ஏழு எட்டு மாதத்துக்காக வளரும் அவ்வளோ.
அந்த எட்டு மாதம்.
இதுக்கெல்லாம் நிற்கிதோ இப்போ ஃபுல்லா?
ஓ, இதுக்கெல்லாம் எல்லாம் நிற்குது.
அட்டை என்ன மாதிரி எங்க இருந்து அப்படி பண்ற நீங்கள்?
ஓ,
எங்க இருந்து பிடிக்கிற நீங்கள்?
இல்லை, ஒரு ஆள் கொண்டு வந்து
அதான் இது பிடிக்கிற ஆட்கள் வந்து குடும்பம் இருக்கணும்.
வேறு யாரும் கொண்டு வந்து கொடுக்குறவையாம். அப்போ ஐயா ஒரு விலைக்கு வாங்கி.
அதே கடலுக்கு இறங்கி சுரி ஓடி அட்டையை பிடிச்சி கொண்டாந்து தருவினோம்.
ஆ,
ஆ
அப்போ நாங்கள் ஒரு வெளியே வச்சு அவங்கள்ட்ட கொடுத்து சின்ன அட்டையாக எடுத்து சின்ன சின்னதாக எடுத்து வெளியே வச்சு வச்சு வாங்கி வாங்கி போடுறது போட்டு
வாங்கி வாங்கி
அப்படியே.
சேகரிக்கிறது.
ஆ,
சேகரித்து ஒரு நமக்கு தெரிந்த ஒரு டங்கி ஒரு தொட்டிக்கு ஐயாயிரம் மட்டும் போடலாம்.
அப்படியோ?
விட்டா தான் அதுக்கு வளரும். ரெண்டாப்பா அந்த ஐயாயிரம் அட்டை தான் அதுக்குள்ள விடுறது.
ஆ, சரி.
அதுக்கு கூடுதலாக விடுறேன். அந்த டங்கி அந்த டங்கிலேயே அந்த மாதிரி தான், அதே மாதிரி தான்.
ஆ
அப்போ உங்களுக்கு இதுக்கு இரவில் படுக்கிறதுக்கு ஒன்றும் பயம் இல்லையே? கல்லர் வராங்களோ?
என்ன பயம் ஐயா, எல்லாம் நம்ம ஊர் தானே.
நம்ம ஒரு தான் ஐயா இருந்தாலும் இங்கே இங்கே இப்போ கல்லர் ஆகல அப்படி வந்தால் உங்களை அப்படி ஒன்றும் வாரலையோ?
குளிர் வேலை அது வேலை
கள்ள பாரம் தான் வர வசதி இல்லை. கேட்டால் எல்லா பக்கமும் கேமரா போட்டிருக்கு.
ஆ, சுத்தர கேமரா இருக்கிறேன்,
வேற கேமரா என்னய்யா?
ஓ, சுற்றி கேமரா போட்டிருக்கு.
கேமரா இருக்கிறேன். ஆ
அவே அங்கே வீட்டில் இருந்து கொண்டா பாப்பினோம்,
ஆ
அந்த பாருங்க, அந்த இடத்துல கேமரா இருக்கு.
வீட்டில் இருந்து கொண்டு இங்கே பார்க்கணும்.
ஆ, கேமரா இருக்கேன் எல்லா இடம்.
ஓ, எல்லாம் கேமரா போட்டிருக்கு.
ஆ, ஓகே ஓகே.
அப்படியே தான்.
வீட்டை இருந்து இதுக்கு ஓனர் வீட்டை இருந்து பார்ப்பேன்.
ஆ, அவர் ஃபுல்லாக பார்ப்பார்.
ஓ பாப்பாரு. அப்படியே தான் அவசரம் பண்ணால் நம்ம கோல் பண்ணால் நம்ம வெளியில் இறங்க தேவையில்லை. அவே டக்குன்ட்டு கார்லையோ வேன்லையோ.
ஆ, அவ வருவி நம்மளுடன்.
ஓ, அந்த பக்கத்தில்
இங்கே வந்து
ஆ, அங்கே அங்கெல்லாம் இருக்கிறேன் அவனை.
ஓ, மலாசண்டே வீட்டுக்கு வந்துடுவாங்க.
ஆ, ஓகே. ஆ, ஓகே ஓகே.
இப்போ போன முறை அப்படி ஒரு கல்லன் பாஞ்சு டக்குன்னு கோல் பண்ணி சொன்னதோட வந்து வளைச்சி பிடிச்சி விடாங்க.
ஆ ஆ, இதுக்கு வந்தவரோ?
ஆ இதுக்கு இப்போ கல்லர் வந்துட்டோம்.
ஓ, அந்த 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 அதுக்குள்ளே பாஞ்சு.
ஆ, அந்த இதுக்கு.
ஓ, அப்போ வந்து தப்பி போயிடலாம்.
ஆ, இதுக்கு வந்து போகல என்ன?
போவேல தப்பி போயிடலாம்.
அதான் ஓட மாட்டோம்.
நான் இதுக்குள்ள ஓடிக்க மாட்டேன்.
ஓ இதுக்கு வந்து தனி
நான் கோல் பண்ணி சத்தம் இருக்கா, அவன் அதால் வந்துருப்பினான்.
அது சரி.
வந்து அங்கால போய் தான் கடல் போனால் இது ஒரு வழி தான் இருக்குது.
ம், ஒரு பாதை தானே.
இந்த வழியாக தான் போகணும்.
அதான்
இதால் போய்க்கொள்ள மாட்டோம். அதனால் கல்லர் லேசுக்களை வரமாட்டாங்க. இப்படித்தான் இந்த தெரியாதா இந்த தூள் அடிக்கிறவன் கஞ்சா குடிக்கிறவன் அவனோ தான் இந்த களவுக்கு வர.
ஏ அவங்க நம்ம கல்லர் தான்.
மற்றபடி நல்ல மனுஷன் வர மாட்டான்.
அது சரி, அது சரி.
நல்ல மனுஷங்கள் வர மாட்டாங்க.
எதுக்கு அப்படி வராங்க? நல்ல மனுஷன்
நல்ல
ஓ, அவனை தான் அந்த தெரியாத கஞ்சா குடிக்க குருகுல் குடிக்க காசு
வராண்டா இருக்கு.
அவங்கள தானே செய்யத்தான்.
இல்லைன்றவனே என்னென்றாலும் ஒன்று செய்யத்தானே வேணும்.
அது சரி.
அப்படியே வந்து கலவரத்தை விட்டு போகிறதுக்கு பாரு. அப்படி வந்து ஒருத்தன் மாட்டிட்டாங்கல்ல, நல்ல அடி, சரியான அடி
அடிக்கலையா அப்போ நீங்கள்? அடிக்க நீங்கள்?
அடிச்சு போலீஸ்ல தான்
அடிச்சு போலீஸில் கொடுத்தது.
ஆ, போலீஸ்லாம் கொடுத்தீங்க.
உங்களோட இப்போ இவர் தான் காவல்.
ஓ இவர் மட்டும் இல்லை, இன்னும் இருக்கிற இந்த ரெண்டு மூணு பேர் இருக்காங்க ஆட்கள்
காவலுக்கு ஐயா ஒரு நல்ல ஒரு சிங்கம் கொண்டு வளர்க்குறேன்.
சரி,
எங்கே ஆகலை காணல.
ஆட்கள் இருக்காங்க.
அங்கே வலிக்கிட்டு
சரியான வெயில் என்ன? வை வைக்கிறாண்டா உங்களுக்கு ஐயா வக்கே இல்லையோ?
ஒருத்தர் மழையில வந்தால் குலைக்கும். நம்ம நாங்கள் லைட் அடிச்சு பார்க்கலாம்.
ஆ
ஆ ஐயா, வெயிலண்டா உங்களோட வீடு அப்படி வெயிலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குமோ?
போய்
வக்கே இல்லையோ?
வைக்க அவனு எந்த நேரம் பிடிச்சாதான் இருக்கும்.
அப்படிதானே இருக்கும்.
ஏன்னா சொத்து ஜன்னல் இருக்கு,
ஆ
ஆ காற்று வரும்.
ஜன்னல் திறந்தா எல்லாம் காற்று உள்ளால வரும்.
ஆ ஓகே ஓகே.
இரவுல என்ன மாதிரி ஐயா அந்த குளிர்கள்?
காற்று அடிக்கிற பக்கம் பார்த்து ஜன்னலை சாத்தி கொள்றேன்.
காத்தடிக்கும்.
ஆ
ஆ
இப்போ இந்த காற்று அடிக்க வேண்டாம், இந்த கதவை பூட்டிடுவோம், காற்று உள்ள வராது.
ஆ முன்பக்கம் இந்த இதில் ஆ
இந்த காற்று அடித்தா அங்கால கதவை ஜன்னல் இருக்கு, கதவை பூட்டிடுவோம்.
ஆ சரி.
அது சரி.
சரி, மறுபக்கம் திறந்துருக்கும். இந்த காற்று அடித்தா இங்கால ஜன்னல் இருக்கு, இந்த காற்றை பூட்டுவோம்.
ஆ இதுக்கு ஆ
சரி, அது இங்கால திறந்துருக்கும். அந்த காற்று அடித்தா அங்கால ஜன்னல் இருக்கு, அதை போட்டுவோம். மற்ற கதவெல்லாம் திறந்துருக்கும்.
அப்போ தனியாக தானே அதுக்கு படுக்கிற நீங்களோ?
ஓ இல்லை, ரெண்டு பேர் இருக்கிறோம்.
ஆ ரெண்டு பேர்.
இல்லை, ஆறு மணிக்கு ஒரு ஆள் வரும் எங்களுக்கு.
ஆறு மணிக்கு உங்களோட இன்னொரு ஆள்
ஆ
ஓ
ஜாயின்
நைட்டுக்கு வேறு ஒரு ஆள்.
ஓ நாடுக்கு போகிறாங்க.
ஒரு ஆள் அப்படி.
ஆ போகிற ஆட்கள் ஆ
இப்படி அஞ்சு மணிக்கு வருவாங்களே மனுஷன். இப்படி அஞ்சு மணிக்கு வந்து இதால் போயிட்டு அதால் தான் போவாங்க.
இதால தான் பாதை இருக்கு.
ஓ அதால போவாங்க.
பாரு. ஆனால் நல்லா இருக்கு. என்ன ப்ரோ அஞ்சாறு இடங்கள்
அதால் போய் அப்படியே போய்
இங்கே ஐயா நான் லைட்டு இல்லைடா, காவல் லைட்
இயற்கைன்றது ஒரு அழகு தானே.
இயற்கை அழகாக பார்க்கவே என்ன நீட்டாகவே இருக்குது. ஆனால் சரியான வெயில் நேரம் தான் வந்துட்டேன் வீடியோ எடுக்க. ஐயா இந்த இது பார்க்கலாமா உள்ளுக்கு? இப்போ இதால் போகலாமா?
உங்களோட கடிசான அஞ்சா பிரச்சனை இல்லையா?
எங்கட பிரச்சனை இல்லை ப்ரோ. உங்களோட வாட்டா விட்டுட்டு வாங்க, தண்ணிக்கு நடக்க மாட்டீங்க.
ஆ வாட்டா இந்த பாட்டா மிதக்கு.
இதால் போகலாமா ஐயா? இதான் பார்த்தீங்கன்னா ஐயாண்ட வீடு. ஐயாண்ட வீட்டான் போகிறோம். Jaffna விளக்கு வாங்கோ. இந்த போனவங்களை வச்சுட்டு வாங்க. இல்லை இது பிரச்சனை இல்லை, வாங்க. எவ்வளோ மாட்டோம் வாங்க, தண்ணி நிற்கும்.
வாங்க வாங்க, நீங்கள் வாங்க, பயப்படாம வாங்க.
ஐயா வந்து இந்த மாதிரி இருக்கு.
ஐயா இப்போ உள்ளுக்கு என்ன மாதிரி வீடு தான் பார்க்க போகிறோம். ஐயா அந்த வீடு
போற ஆள் பாருங்க, Jaffna தமிழ் போறார்.
Jaffna தான் போகிறது தெரியா, தண்ணி கிளம்பி போய் நிற்கிறார்.
ஐயா தண்ணிக்கால தான் போறார். அவர்கிட்ட உடம்பட்டத்துக்கு தண்ணி நிக்குது.
வாங்க ப்ரோ வீட்டா
நீங்க போங்க.
நீங்கள் வந்தீங்கன்னா தெரியும். ஐயா முன்ன போகிறாரு, நாங்கள் பின்னாலாம் போக போகிறோம்.
Jaffna தமிழன் காய்ச்சடிய பாருங்க.
ஜீன்ஸ்
ஜீன்ஸ் வந்து ஃபுல்லா நனைஞ்சிட்டு இப்ப அவர் என்னட்ட தாரார் அவர்கிட்ட வீடியோ முறைக்க சொல்லு.
அவர்கிட்ட இவர்கிட்ட கொடுத்துட்டேன். நல்ல வீடியோ ஆடுங்கோ.
Jaffna தமிழன் தெரியும் தானே, கொஞ்சம் இந்த தண்ணியலுக்கு நடந்தா
இதுகள் விழுந்து கூடாது வீடியோ.
ஆ குறுக்க நெட்வல் அப்படி இருக்கு. என்ன
ஐயா நாங்கள் ரிட்டர்ன் போகிறோம்.
ஐயா வந்து இதுக்கு தான் ஐயாண்ட வாழ்க்கையை கழிச்சுட்டு இருக்கிறார்.
ஐயா அந்த வாழ்க்கையே இதுக்கெல்லாம்
அண்டண்டாடம்
நம்ம
இருப்பிடம் இதுதான்.
நீந்த போறீங்க.
இதுக்கு நீந்தினா ஒரு Jaffna தமிழனை பாருங்க.
சரியா நினைஞ்சு வருத்தப்பட போறேன். ஐயா வீடு வாங்க.
ஐயா ஏறலாமே மேலே ஏறலாமா
இந்த அதுல டான்ஸ் பழகின மாக்கள்.
ப்ரோ? வாங்க மேலே ஏறுவோம்.
யாழ்ப்பாணத்து பொடிகளுக்கு ஃபுல்லாவே கவனம் ப்ரோ. Jaffna Tamilan சரியான உடம்பு தானே.
ஏற மாட்டேன்.
பலகைய லுக்கிடும் பார்த்து நல்லா இருக்குண்ணா அப்படிங்க.
எப்படி இருக்கு?
நோம்பலா வீடியோ ஸ்டாப் பண்ணல.
வீடியோ ஸ்டாப் பண்ண தேவையில்லை ப்ரோ. Jaffna விளக்கு இப்போ மேலே ஏற போறாரு போறோம். நான் நிற்கலாம் நினைக்கிறேன், விலத்தி போடுவார் ஐயா.
யாருங்க
உடையாது உங்களை பாடி. இதான் ஐயா நான் வீடு.
அப்பு
ஐயா நான் வீட்டுக்கு வந்துட்டோம்.
இப்ப ஐயா அந்த வீட்டுக்குள்ள ஏறி கண்டிருக்கிறோம்.
இதான் Jaffna விளக்கு வாராரு கடலுக்கு நடுவிலான் ஐயா நான் வீடு. இப்போ ஏறிட்டேன் மேலே.
என்னவா இருக்கு உண்மையிலேயே இதுல நிக்க எங்களுக்கு பயமா இருக்கு இதுல நிக்க முதல்ல.
பார்க்கவே என்ன அழகா இருக்குன்னு பாருங்க. பயமா தான் இருக்கு. ஏறுங்க மேலே மேலே ஐயா. அதில் சுற்றி போகலாமே, இங்கே போகலாம் தானே?
ஓ ஓ
ஐயா வந்து இதுக்கு தான் இரவு பகல் எல்லாத்தையும் இதுக்கு தான் கழிக்கிறேன்.
இதுக்கெல்லாம் ஐயா இரவு பகல் ஃபுல்லாகவே இதுக்கெல்லாம் இந்த கடலுக்கு நடுவிலான் ஐயா அடி பார்த்தோம் நிற்கிறார்.
இருக்கு என்ன ஐயா?
ஐயாவுக்கு இன்னொரு வீடு முண்டு அதில் இருக்குது. இந்த இந்த இடத்து ஐயாவுக்கு இன்னொரு வீடு இருக்குது. அதை நாங்கள் இப்போ போய் காட்டல. இதே மாதிரி தான்
இதே மாதிரி தான் அங்காளம் ஒரு வீடு இருக்கு ஐயாக்கு.
இங்கே நல்ல அழகாகவே இருக்கேனே.
ம்
சரியா நினைஞ்சு தான் போட்டோம். இங்கே Jaffna விளக்கு
சரியா நினைஞ்சிட்டோம். நான் இதுல நிக்க முக்கியம் பயமா இருக்கு
பயமாக இருக்குது, சரியா பயமாக இருக்குது
ஐயா. என்னன்னு தான் இதுக்குள்ளால வந்து எல்லாம் போய் வந்திருக்கிறாரோ தெரியல.
ஐயா. இதுக்கா உங்களோட இங்கே ஐயா நடப்புகளை
ஓ இதெல்லாம் தேர்த்து வச்சு குடிக்கிறேன் நான்.
ஆ இதுலையா
ஆ நல்ல செட்டப் என்ன ஒரு
ஓ
ஐயா? நான் ஈர காலையில் வந்து நினைக்கிறேன்.
பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லையா? இங்கே ஐயா அந்த தண்ணிக்கு ஐயா அந்த உடுப்புகள்
ஐயா மன்னார்ல இருந்துங்க ரேடியோ பெட்டி எல்லாம் இருக்கு.
ஃபுல்லாகவே வச்சிருக்கிறாருண்ணே.
டிவி இருக்கா ஐயா?
டிவி
இங்கே சுத்த வேற அப்படியே ஐயா ஜன்னலால் விட்டுருக்கிறாரு.
கரண்ட் வசதி எல்லாம் இருக்குன்னு.
எந்த பக்கத்தாலையும் பார்க்கலாம் பாருங்க. இந்த நாலு பக்கமும் பா சுத்த வர கடல்ல
இரவு வந்த ஐயா
இல்லை. பத்துமோ
பருவத்துக்கு பருவங்களுக்கு ஒட்டை வச்சுட்டு தண்ணி இருக்காது.
பருவங்களுக்கு வந்தோம் அப்படி என்ன தண்ணி இருக்கா என்ன?
இருக்கோ பத்திர முள்ளா அப்ப
இது வந்து அந்த என்ன சொல்ற ஒரு இதான இதுதானே இந்த கடல் என்ன சொல்றது?
நீர் நீரோட்டம்
நீரோட்டம்
அதான் அந்த அந்த இடத்துல தண்ணி இப்ப கூடினது என்ன
பின்னர வேண்டாம் தண்ணி கொடுங்க கொஞ்சம், புறா குறைஞ்சிருமோ?
சும்மா நார்மலாவே இருக்கு. நாங்க படிச்சு நாங்கள் அந்த ஆ
விடிய மூணு மணி நாலு மணி ஆகல தண்ணி எல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிரும். குறைஞ்சி இந்த மட்டும் வந்துடும்.
அது சரி,
அந்த நைனாதீவுக்கு அப்படித்தானே. நைனாதீவு பின்னேரத்துல போனா நல்ல தண்ணி நிற்கும்படியே அவ்வளோ தண்ணி குறைவா இருக்கும்.
போயிருக்கிறீங்களா அப்போ?
நைனாதீவு என்ன ப்ரோ நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க?
Jaffna இறங்குவோம் கீழே
ஓ நீங்க இதை தந்துட்டு இறங்குங்க, இதோட விழுத்தாம நீங்க.
பிடிப்பீங்களே ஐயா?
ஓ
ஐயா டக்குன்னு இறங்குறார். நடுவே எதிரான
ஐயா நீங்க எடுத்தால் நீங்கள் வந்து உடம்பும் தானே கூட நடக்க மாட்டீங்க தான்.
நடக்க மாட்டீங்களே, எடுக்கிறீங்களே
என்ன நீங்க இறங்குறத எடுக்கத்தானே ப்ரோ.
இறங்கட்டு. நீங்கள் வேற இல்லையா? ஐயா வேற இல்லையா?
இவர் தான் நம்மளோட ஐயா.
என்ன இனி Jaffna விளக்கு
பார்த்தீங்கன்னா ஆ ஐயாவை பாருங்க. முக்கியம்.
ஐயா வடிவா காட்டுங்க எப்படி இருக்கிற. நாங்க நீந்த போறோம் இப்போ. ஆமா நீந்துவோம் ப்ரோ.
ஆம் ப்ரோ. சரி ஓகே, நீங்கள் முதல்ல ஒரு நீந்தி ஒரு காட்டுங்களேன்.
நாங்கள் இல்லையா?
நீந்த போறீங்க, நீந்தி போங்க.
ஓ நீங்க வந்தீங்கன்னா நீந்துவோம்.
அப்படி சைட்டு வாரோம் நாங்கள்.
ரைட்டுக்கோ.
ஆ ஐயாவோட தான் இந்த தங்கள் நீங்கள் வலிக்கிறீங்க, போட்டு வாங்க,
என்ன நீங்க போறீங்க? சரி ஓகே போட்டு வரேங்க. ஆறுதலா வாங்க.
பார்த்து போங்க. அட்டை வந்து கடிச்சு விட்டுரும்.
இல்ல ஐயா அந்த அந்த அது அந்த நெட் கட்டி கிடக்கிறதுக்காக நான் கட்டிக்கிறேன்.
அங்கால என்ன ஐயா இதுக்கு வேற என்ன
அட்டை வராது.
ஐயா வேற
நம்ம வாங்கலாம் அதில்.
ஓ
நீங்க இறங்க மாட்டீங்க ப்ரோ.
ஆ என்ன தண்ணி தான் இருக்குது ப்ரோ.
ஐயா தண்ணி ஆக்குது.
நாங்கள் இதை விட
உங்களை எடுக்கிறோம் ஐயாவோட. ஆமாங்கடா Jaffna உலகம் தண்ணிக்கால வந்தோடனே
தண்ணி கால வாரம். இப்போ நான் இதுக்கு நீந்துவோம் மட்டும் பார்த்து நான் இன்னும் ஒரு நாளைக்கு வருவோம்.
நீந்துவீங்களே.
ஓ இன்னும் ஒரு நாளைக்கு வந்து இதுக்கு நீந்துவோம்.
Jaffna அந்த போன் போட்ட உருவான தண்ணிக்க போட போறேன்.
போட்டோ ப்ரூஃப் தான் எங்கட ஏடிஎம் கார்டு எல்லாம் போய்.
என்ன இது? சரி எனக்கு ஏற்றி காட்டும் தெரியாது. போய் ரொட்டி தான் போக போறீங்க. ஐயா இங்க ஐயா போன் பேசுறதால
ஐயா சிம்பிளா நடந்து வர்றாரு. அவருக்கு நடுவில் இதுக்கு வந்து பழகிட்டு தானே.
ஐயா இதுக்கெல்லாம் இறங்கி தெரியும் ஓடுது.
அது வந்து நீங்க நாக்குளி போடுவோம்.
ஆக்கடி புடுங்க Jaffna அதான் ஐயா அந்த
ஐயாக்கு
அந்த மாதிரி இதுதான் Jaffna ஒரு சுத்தி காட்டுங்க ஐயா அந்த இடத்த. இதுதான் நிக்குது ஐயா.
ஃபுல்லா இது ஃபுல்லா தானே ஐயா அந்த இடம்.
ஐயா
இந்த அந்த சைடெல்லாம் அட்டை இருக்கு. இந்த வீடியோ பார்க்குறார்கள் வந்து இந்த ஐயாட்ட ஒரு ஒரு வருஷ காலங்கள்ல எத்தனை வருஷமாகும் ஐயா அட்டை வளர?
ஐயா ஜனவரி மட்டும் இங்க
எட்டு மாசம். எட்டு மாசத்துக்கு பிறகு நீங்க வந்தீங்கன்னா இந்த இடத்துல அட்டை எடுக்கலாம். எடுத்து அங்கனைக்கு எங்கேயாலும் சமைச்சு சாப்பிட்டு பண் எடுக்கலாம். நீங்கள் நல்ல இடம்
தேவையான அளவா ஐயாட்ட வந்து ஜனவரி பிப்ரவரிக்கு தான் இது
இருக்கு, அட்டை பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பிடிக்கிற ஐயா.
வந்தீங்கன்னா நல்ல விலை குறைவுக்கையும் நல்ல அட்டையும் எடுத்து வடிவா சாப்பிடுவீங்க.
ஐயா நல்ல வடிவாகவும் தருவார்.
நல்ல இடம் பாருங்க. சுத்தவரவே நல்ல இயற்கையோட நல்ல இடம், நல்ல காத்தோட்டமா இருக்கும். வந்து சாப்பிட்டு நல்ல பன்னெண்டு எடுத்துட்டு போகலாம் நீங்க.
போகலாம்.
இப்ப இவரும் அடுத்த எட்டாம் மாதம் அப்படி வருவார்.
அடுத்த இல்லை பிப்ரவரி அடுத்த வருஷம்.
ஓ சாரி, அடுத்த வருஷம் வருவார். வந்து ஒரு பன்னெண்டு எடுப்பார்.
அடுத்த வருஷம் நீங்கள் தான் வருவீங்க. தலைவர் தான் வந்து எடுக்க போறோம்.
ஐயா முண்டைக்கு இன்றைக்கு நீங்களும் எல்லா இடமும் தெரியும்.
நீங்க இதுவரை காலத்துக்கும் அந்த உங்களோட ஓனருக்கும் அவைக்கும் உங்களோட ஏரியாவுக்கும் தான் தெரியும்.
எத்தனை மணிக்கு பார்த்தேன் உங்களை ஐயா?
அங்கே வந்துருக்காங்க
ம- மன்னாருக்கு எல்லாம் உங்களோட இடம் எது?
வந்தவையே மன்னர்.
மண்ணாண்ட.
மன்னார். அந்த இடம் எல்லாம் பார்ப்பாங்க.
இந்த மன்னர் எல்லாம் பார்ப்பேன்.
பார்த்துட்டு உங்களுக்கு நாளைக்கு இடையில கால் பண்ணி கேட்பாங்க.
பார்க்குறவங்க என்ன சொல்றீங்க? வீடியோ பார்க்குறாங்க எல்லாரும். ஆ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் என்ன சொல்றீங்க?
ஓ
ஐயாட்ட வந்தா எடுக்கலாம் நீங்கள். என்ன ப்ரோ?
வந்தா எடுக்கலாம், நல்ல இடம்
ரெண்டா ரெண்டாம் மாதம் தான் முடியும். என்ன ரெண்டாம் மாதம் வந்தா அதே
முடியும். அதுக்கிடையில ஐயாண்ட டேட்டுக்காக நல்ல வெளிநாட்டுக்காரரும் பொருள்ல இருந்து எல்லாம் வந்திருப்பாங்க.
நீங்களும் கூட ஆக்கிற மாதிரி இருக்கு. எல்லாருக்கும் வாங்கி எல்லாரும் மாதிரி
வருவாங்க, எல்லாரும் வருவாங்க. போலீஸ்காரெல்லாம் வந்து காலை நேரமாக கிடப்பாங்க.
போலீஸ் என்ன ஐயா, எனக்கு ஒரு கனகாலம் ஒரு டவுட் ஐயா.
வேற ஏதோ கேட்க வர
இந்த இடத்துக்கு வந்து இப்ப தப்பான இதுல ஏதாவது நடக்கிறதா இருக்குமே?
எல்லாம் இங்க இருக்குதான். தப்பானது ஃபுல்லாவே இடங்கள் அப்படித்தான்.
சகசம்தான், எல்லாம் சகசம்தான்.
ஏனண்டா ஐயா இப்ப
இந்த அப்பையும் வேற வந்து சிவத்தை வெகோவில் வந்துட்டு தான் நிற்கிறேன் போல இருக்கு.
அந்த சிவப்பு வேவோல தெரிஞ்சா கொஞ்சம் இப்போ கஷ்டம் ஐயா.
இஞ்சால ரெண்டு எடுத்து பாருங்க. என்ன இஞ்சால கேமராமேன் நீங்கள் இஞ்சால எடுத்தீங்கன்னா தான் பைக்கில் தான்.
அந்த வேவோக்காரனை பாருங்க. ஆ சரி அண்ணா.
சரி அண்ணு மரியாதையெல்லாம் கொடுக்குறீங்க என்னய்யா?
இல்ல நீங்க பெரிய ஆள் தானே அண்ணே.
அன்னைக்கு தம்பிக்கு அண்ணன் மரியாதை கொடுக்குறான் அண்ணன் என்ன அப்படியா
அதை பாத்தீங்களா ஐயா,
ஐயா? கிள்ளி இடத்துல விஜய்
திருச்சா தூக்க போய் நிக்கிறார்.
தூக்க போறாரு ஐயா. பழைய ஆளத்தான் தண்ணி காலோட ஓட்டம் பார்த்துட்டு என்ன ஐயா நாங்கள் போனதுக்கும்
ஆனா ஐயா இப்ப வந்து இப்பத்த கால காலத்து பொடிகள் எல்லாம் இப்படி தெரிய மாட்டாங்க.
தெரிய மாட்டோம். உங்களை மாதிரி இல்லை சுரசு. நாங்களே பொறுத்து கணக்கெல்லாம் வச்சுக்கிறோம் ஐயா.
இப்படியே நாங்களும் உண்மையா சொல்றோம், எங்களுக்கு இதை இதை தூக்கத்தான் நாங்கள் சரி.
எல்லாம் சரியா கஷ்டப்பட்டுட்டோம். கஷ்டப்பட்டுட்டோம் என்ன கஷ்டப்படுறோம், ஒன்றும் ஏறாம இல்லை ஐயா.
ம் நாங்களும் அப்படிதான் ஐயா, நாங்களும் அப்படித்தான் கஷ்டப்பட்டு தான்.
பழைய என்னய்யா? ஆ
இந்த யுத்தத்தோட முழுக்க எல்லாத்தையும் ஆடிட்டு போயிட்டு ஆமிக்காரன் ஒன்றும் இல்லை.
ஃபுல்லா என்ன?
இப்போ அதில் விழுந்த விழுக்காடு இல்லை, நட தூக்கம் இல்லை, நட தூக்கவே முடியுது.
ஆ ஆ
எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சும் ஒன்றும் சரி வராது.
ஒன்றும் செய்யலை. ஜஸ்ட் நீட்டாக வீடியோ கொண்டு போடுங்க ஐயாவோட.
ம்ஹும்.
இப்போதான் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு மகன் அனுப்பிட்டேன் வெளிநாட்டுக்கு.
வெளிநாடு எந்த நாடு?
எந்த நாடு?
நம்ம மரும ஒரு ஆள் இருக்கா இத்தாலியில், இத்தாலியோ
ஆ இத்தாலி.
எங்களை இவரும் போக போறார்.
யாரு எங்க?
நீங்களா?
அவன் போயிட்டான்ட்டா அப்புறம் மற்றவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பிடுவான்.
ஆ போயிட்டானோ?
ஒரு ஆள் அனுப்பியாச்சு.
நாங்கள் வந்து ப்ரோ இத்தாலி போற எண்ணமே இல்லை.
நீங்கள் ஸ்ரீலங்கா, நாங்கள் ஸ்ரீலங்கா அனுப்புவோம்.
நான் ஸ்ரீலங்காக தான் தெரியும்.
ஸ்ரீலங்கா தான் எங்களை
ஏனென்னா எங்களை தாய்நாடு எங்களை விட்டு விடு விட்டு பிரியுது இல்லை.
விடவே இல்லை ஐயா. எங்களை வேற நாட்டுக்கு விடினா இல்லை போவேன் போகணும் தானே.
சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. என்ன நம்மட கஷ்ட காலம் இருக்கிறதான நம்ம எப்படி இப்படி இருக்கிறோம்.
அப்போ
ஓ
கஷ்டம் தான் நம்மளை விட அமர்த்தி கொண்டு இருக்கு.
அது
சரியா? மற்றபடி இருந்தால் ஏன் நாம் இப்படி இருக்க போகிறோம்?
அது சரி ஐயா சொல்கிற சரிதானே.
அது சரி. உண்மை உண்மையான நல்ல அதை
சரியா? அது மாதிரி கஷ்டம் காசு கொஞ்சம் இருந்தா ஏதோ இன்னொரு ஒரு பத்தொம்பது ரூபா மாறி போட்டுக்கிட்டு அங்கே சரி போதான் பார்ப்போம்.
போகத்தான் பார்ப்பாங்க.
இல்லாத நிலைமையான நம்ம எப்படி இருக்கும்?
அதான்
அதான் சொல்றேன், கஷ்டம் தான் நம்மளை போட்டு அப்படி கொண்டு வரும், எழும்ப விடாம.
ஒழும்பினாலும் சில ஆக்களாலையும் இப்போ ஏதோ ஒரு படத்துல விஜய் சொன்ன மாதிரி, விஜயா ரஜினியா, ஒரு நண்டுஞ்ச காலை பிடிச்ச இன்னும் ஒரு நண்டு வேற, அடுத்த நண்டு வந்து கீழே இழுத்து விழுத்தும்.
ஆட்கள் உடம்ப கூட என்ன உடம்பினாலும் நான் படம் பார்க்குறேன். அப்படி ஐயா கேத்து
கில்லி படத்துல விஜய் அடிச்ச மாதிரி அடிக்கிறார் ஐயா.
கிள்ளி படத்தில் விஜய் அடிக்கிறார். சரி Jaffna Tamilan ஒரு என்னண்டா நான் தான் Jaffna Tamilan.
Jaffna Tamilan சொல்லுங்க, ஜெட்னா vlog சொல்லுங்க, பேரை மாறி.
Jaffna உலக பேர் ரெண்டு பேரும் சேனல் பேர் மாறி மாறி சொல்கிறோம் ஐயா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஆனா
பாய்.
சந்திப்போம். ஆனா ஐயா எங்கட எங்கட வீடியோ வந்து நாங்களே போட்டுட்டு நாங்களே திருப்பி திருப்பி பார்க்குறோம்.
உங்களிடம் விடை வருகிறோம். நாங்களே பார்ப்போம். இந்த உங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுவோங்க. சரியா?
இப்ப உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் சொல்லுங்க.
உங்கள் Jaffna Tamilan Jaffna விளக்கு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஆ ஓகே,
அடுத்த வீடியோ நீங்கள் உங்களுக்கு உடனுக்குடனே போட்டு கொண்டே இருப்போம்.
இனி தொடர்ந்து அப்டேட் பண்றோம்.
இனி வந்தோடனே இருக்கும். ஃபோன் கொஞ்சம் பிரச்சனையால வீடியோ விந்தி பிந்தி தான் வரும்.
பிந்தி பிந்தி தான் வரும்.
இவ்வளோ நாளும் வீடியோ விடலையா, இவருக்கு லவ் ஃபெயிலியர். அப்போ பா அவன் கொஞ்சம் மதக்க இருந்து மீண்டு வர வேணும் தானே. அப்போ வீடியோ ஒன்று நாங்கள் எடுக்கலாம் போட்டுது தெரியும். இப்போ அதான் சொன்னான் தானே நாளைக்கு வருவோம்ண்டு. இப்போ இனி வீடியோ ஃபுல்லாக வந்தோண்டே இருக்கு.
ஆ ஐயா இதுதான் உங்களோட இது என்ன
இல்லை
இரவுல டோச்சுவல் கலரை பிடிக்கிற ஆயுதங்கள்.
கலராக பிடிக்கிறது
ஆ சரி, இதோட வீடியோ முடிப்போம் என்ன.
முடிப்போம். பாய்.
பாய்.